வணக்கம், உங்களை பத்தி சொல்லுங்கண்ணா.
என் பேர் ரஜினி சிவா. நான் auto ஓட்டிகிட்டு இருக்கேன். கடந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக ரஜினி மன்றத்தில் இருக்கேன் நான். தலைவர் வந்து நிறையா செய் செஞ்சுக்கிட்டு இருக்காரு, நிறையா படங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, நிறையா நல்லது பண்ணிட்டு மக்களுக்கு. இப்போ என் குழந்தைக்கு படிப்பு செலவு, காலேஜ் படிப்பு செலவு ஏற்று முழு செலவு ஏற்றுக்கிட்டாரு. எனக்கு உடம்பு சரியில்லாதப்ப செலவு பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் மாவட்டத்தில் எல்லாம் எனக்கு நிறையா உறுதுணையாக இருக்காங்க. அதனால் ரஜினியை எப்பயுமே பிடிக்கும். எங்களுக்கு குலதெய்வமே அவர் தான்.
முத முதல்ல உங்களுக்கு தலைவர் மேல எப்ப ஈர்ப்பு வந்தது?
முதல் நான் பார்த்த படம் தலைவரோட பைரவி.
பைரவி, அதாவது தலைவருக்கு super star பட்டம் கொடுத்த படம்.
பைரவி, ஆமாம், தலைவருக்கு சூப்பர் ஸ்டார்னு பட்டம் கொடுத்த படம்.
தலைவருக்கு super star பட்டம் யார் கொடுத்தாங்க ஞாபகம் இருக்கா?
எஸ் தானு, கலைப்புலி தானு.
கலைப்புலி தானே. சூப்பர்ண்ணா, சூப்பர். ஆ, பைரவி படத்தை எத்தனை வாட்டி பாத்தீங்க?
அந்த ப பைரவி படத்தை நான் இன்னைக்கும் பார்ப்பேன். அந்த படத்தை ரசித்து பார்ப்பேன். இன்னைக்கும் இன்னைக்கும் பார்ப்பேன்.
சரிண்ணா.
எல்லாம்
அதாவது வில்லன் இமேஜ்ல இருந்து மாறினது பைரவி தான் இல்லையா?
வில்லன் இமேஜிலேருந்து அவர் பைரவியில் வந்து நடித்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு அந்த தானு வந்து வசூலில் எல்லா ஸ்டாரும் மிஞ்சி சூப்பர் ஸ்டாராக திகழ்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் ஸ்டார் இது பண்ணால். அதுக்கு அடுத்த படம் அடுத்த படத்தில் தலைவர் வந்து குதிரையில் வந்துகிட்டு இருப்பார். அப்போ தான் டைட்டில் இழுத்து போடுவாங்க. அப்போ தான் super star super star.
அது என்ன படம்? தலைவரை எத்தனை வாட்டி பார்த்துருப்பீங்க இது வரைக்கும்?
தலைவரை நான் வந்து ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்டு பார்த்துருப்பேன்.
ஐம்பது டைம் பார்த்துருப்பீங்க.
ஐம்பது ஃபோட்டோ எடுத்தது வந்து ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி போட்டோ எடுத்தேன்.
முத முதல்ல தலைவரை பார்த்தப்ப முத முதல்ல தலைவரை நேர்ல பார்த்தப்ப உங்க உணர்ச்சி எப்படி இருந்தது?
அவரை பார்த்தோன்னே எங்கள் கூட வந்த பசங்களும் தலைவரை பார்த்தா என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் பார்த்தோன்னே காலில் விழுவோன்னு சொன்னோம். அவன் வந்து நாங்களாம் காலில் விழுவ மாட்டோம் சொல்லிட்டான். அந்த பையன் குள்ளமாக இருப்பான். அந்த பையன் இங்கே தான் இருக்கான், குள்ளமாக இருப்பான். அவன் தான் ஃபஸ்ட்டு நின்னான் லைனில் வரிசையில் நின்று அவன் தான் ஃபஸ்ட்டு தலைவர் காலில் விழுந்தான். விழமாட்டேன், எங்கள் அப்பா அம்மா காலில் கூட விழுந்த கிடையாது, அவர் காலில் விழமாட்டேன் நான் அப்படின்னு சொன்னான். அந்த பையன் தான் ஃபஸ்ட்டு விழுந்தான்.
சூப்பர்.
அதுக்கப்புறம் இல்லை. இன்னைக்கு தலைவரை பார்த்தாலும் சரிங்க, அவங்க அண்ணனை பார்த்தாலும் சரி, காலை தொட்டு கும்பிட்டுட்டு தான் நாங்கள் பேசவே ஆரம்பிப்போம். ஃபோட்டோ எடுக்கிறதுனாலும் சரி, சும்மா இருக்க ஃபங்க்ஷனில் பார்த்தாலும் சரி.
சரி, இப்ப இந்த auto வந்து இப்படி தலைவரோட படத்தோட வச்சு டிசைன் பண்ணணும்னு உங்களுக்கு எப்படி ஐடியா வந்தது?
இது தலைவரோட இந்த auto வந்து நான் கடந்த ஆறு ஏழு வருஷமாவே இப்படிதான் rajni போட்டு வச்சிருப்பேன். பின்னாடி rajni இருக்கும், முன்னாடி ப பேர் இருக்கும், இப்படி தான் வச்சுருந்தேன். இப்போ தலைவர் படம் ஐம்பது ஆண்டு நடிச்சிட்டு இருக்காரு. எந்த ஒரு திரைப்பட நடிகரும் இன்ன வரைக்கும் ஐம்பது வருஷம் தொடர்ந்து கதாநாயகன் நடிச்சே கிடையாது. ஆனால் தலைவர் நடிச்சுக்கிட்டு இருக்காரு.
கதாநாயகனாக தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அதனால நாங்கள் வந்து இந்த ஆண்டு பொன் விழா ஆண்டாக்கி சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இது பண்ணுறோம். இப்போ அதனால இந்த பொன் விழா ஆண்டுக்கு நம்ம ஏதாச்சும் ஒன்று செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு வித்தியாசமாக எல்லா சைடும் நிறையா ரஜினி தலைவரை ஒட்டி இது பண்ணியிருக்கோம். அவ்வளோதான்.
சரி, இப்ப தலைவர் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது, உங்களோட எக்ஸைட்மெண்ட் எப்படி இருக்கு?
எனக்கு வந்து நான் பதினஞ்சு வருஷமாகவே வந்து ஓப்பனிங் ஷோ பார்க்கல.
பார்க்கல. ஆ,
பதினஞ்சு வருஷமாகவே அந்த மனப்பக்குவத்துக்கு வரல நான். ஒன்று பெரிய மனுஷன், இன்னொன்று அவர் நடிப்பை பார்த்தோ இதை பார்த்தோ நம்ம இதில் அவரோட உணர்ச்சி பூர்வமான ஆன்மீகம், ரெண்டாவது அவர் மக்கள்கிட்ட நடந்துக்கிறது, இதை பார்த்தா நம்ம ரசிகரானோம். அவர் படத்தில் நடிக்கிறாரு அப்படின்ற அதுக்காக வேண்டி கிடையாது. படம் பார்க்கணும், அங்கே போய் நிற்கணும், எல்லாரும் பண்ணுறதை பார்க்கணும், அவ்வளோதான்.
இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கும் தலைவர் வந்து காந்தமா இருக்காரு, அந்த ரகசியம் என்னன்னு நினைக்கிறீங்க?
அது அவராலே சொல்ல முடியல, எல்லாம் ஆண்டவன் செயல் தான் அவர் சொல்றாரு.
எல்லாம் ஆண்டவன் சரி.
எல்லாம் ஆண்டவன் செயல்னு அவரே சொல்றாரு, நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ரைட். நான் வேற ஏதாவது இது மூலியமா தலைவருக்கும் தலைவரோட ரசிகர்களுக்கும் ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
தலைவரோட ரசிகர்கள்.
இது மூலியமா தலைவருக்கு நாங்க வந்து நன்றியை தெரியப்படுத்திக்கிறோம்.
நன்றி தெரிவிக்கிறீங்க.
ஆமா, ஏன்னா எங்க என்ன பண்றாரு என்ன பண்றாரு எல்லாரும் கேட்டுட்டு இருக்கும்போது எங்க வீட்டுக்குமே தனிப்பட்ட முறையில நாங்க ஸ்பெஷலா thanks பண்றதுக்கு கூட எங்க வீட்டுல என்னோட தங்கச்சிக்கு, இவரோட பொண்ணு, அவரோட பையன் தான் நானு, அவருக்கு காலேஜ் ஃபீஸே தலைவர் தான் கட்டியிருக்காரு.
தலைவர் தான் கட்டினார். ம்
ஆமா, வெளியில இருந்து பார்க்கக்கூடியவங்களை விட நாங்க உள்ள இருந்தே பாக்குறோம்.
ம்
எவ்வளவு விஷயங்கள் இது எந்தெந்த மீடியால வருதுங்கிறது தெரியல. அது ஆதாரப்பூர்வமா அதிகாரப்பூர்வமா சொல்றதுக்கு எங்களுக்கு அதுக்கு உண்டான கோட்பாடை கொடுத்த மாதிரி நாங்க பேச முடியும். ஏன்னா எங்களுக்கு எங்க வீட்டுக்கு அந்த பணத்தை ஃபீஸ் அவர் கட்டியிருக்காரு.
அதாவது வலது கை கொடுக்கறதுக்கு இடது கை தெரியக்கூடாதுங்கிற மாதிரி.
எல்லாரும் அஞ்சுக்கு செஞ்சு ஐம்பதுக்கு செஞ்சு ஐம்பதுக்கு செஞ்சு ஐநூறுக்கு செஞ்சேன்னு சொல்ற கட்டத்துல அஞ்சுக்கு செஞ்சாலும் ஐம்பது வருஷமா செஞ்சாலும் ஐம்பதாவது வருஷத்துல செஞ்சாலும் ஐநூறு பேருக்கே செஞ்சாலும் அதை அவர் வெளியே பாடு வெளியில தெரியப்படுத்திக்கல. இன்னைக்கு முதற்கொண்டு nagarjuna சார் சொன்னாங்க எவ்வளவு பேர்த்துக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத எந்த ஒரு சேனல்லையுமே அது வர nagarjuna சார் சொல்லலை அப்படின்னா இந்த விஷயமும் எதுலையுமே வெளியில வந்திருக்காது. இந்த மாதிரி பல விஷயங்கள் பல செயல்கள் எவ்வளவு பேத்துக்கு வீடு கட்டி கொடுத்தா இருக்கட்டும், எவ்வளவு பேத்துக்கு படிப்பு செலவு கொடுத்தா இருக்கட்டும், கடை வச்சு கொடுத்தா இருக்கட்டும், கல்வி ஏத்துக்கிட்டது, கொரோனா நிதி நிவாரண நிதி, இந்த மாதிரி ஏகப்பட்டது அவர் செஞ்சு வெளியே தெரியாம தான் இருக்கு. எங்களால முடிஞ்சது இந்த ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது தலைவருக்கு எங்க மனது பூர்வமா ஆக்கப்பூர்வமா இந்த இடத்துல அதை பதிவு பண்ணி நன்றியை தெரியப்படுத்தும்.
சரி, இப்ப அப்பா வந்து சொன்னாங்க பதினாலு வருஷமா நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறது இல்ல, அதுக்கான பக்குவத்துக்கு நான் வந்துட்டேன் அப்படின்னாங்க. ஆனா நீங்க இளைஞர், அந்த பக்குவத்தை நீங்க சொல்ல முடியாது. நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு டிக்கெட் எடுத்துட்டீங்களா?
இல்ல, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு டிக்கெட் எங்க அப்பா மூலியமா எனக்கு எப்பொழுதுமே வந்துரும்.
வந்துரும்.
நான் பிறக்கும் போதுல எங்க வீட்டுல rajni இருந்துச்சு. இன்னும் நான் சொல்ல போகணும் அப்படின்னா நான் வயிற்றுல இருந்த போல இருந்தே இருந்துச்சு. எல்லாருக்கும் வயிற்றுல இருந்தே கேட்கும் கேட்கும் பாங்கல்ல.
மார்க்கண்டேயன் மாதிரி.
ஆமா, ஏன்னா வீட்டுல அதுதானே உங்களுக்கு இருக்கு. இன்னைக்கு பாட்டு கேட்க வைக்கிறீங்க, ஏபிசிடி சொல்லி தரீங்க, எல்லாமே பண்றீங்க. உனக்கு வயிற்றுக்குள்ளேயே ரஜினிங்கிறது கேட்டுருச்சான்னு கேட்பீங்க. அதுக்கு எனக்கு பதில் இப்படிதான் சொல்ல தெரியும். ஏபிசிடி போட்டு காட்டுறீங்க, ரைம் சொல்லி தரீங்க, இப்படி வரணும் இப்படி வரணும், வயிற்றுக்குள்ள இருக்க குழந்தைகிட்டே பேசுற மாதிரி. நான் வயிற்றுக்குள்ள இருக்கும் போது எங்க வீட்டுல இருந்த ரஜினி இருந்துச்சு. அவர் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு வருஷமா அவர் வந்து ரஜினியோட பக்தரா, முரட்டு பக்தரா இருக்கிறதுனால எங்க வீட்டுக்குள்ள அந்த ரஜினிங்கிற ஒரு இம்பாக்ட் எங்க இன்டீரியர்லயே அது வந்து ஊறிடுச்சு. அதனால கூலியை தொடங்கி கூலி வரை ஐம்பது ஆண்டு கால சரித்திர சகாப்தமா, ஐம்பது ஆண்டு காலம் யாரும் திரைத்துறையில இவ்வளவு தூரம் நீடிச்சிருப்பாங்களா, வந்திருப்பாங்க, போயிருப்பாங்க, நடிச்சிருப்பாங்களா, இந்த ஆற்றலோட இந்த வேகத்தோட இந்த ஆரோக்கியத்தோட இருந்திருப்பாங்களா தெரியாது. நம்பர் ஒன்னில் தொடங்கி நம்பர் ஒன்னு இன்னும் முடியல. இந்த குதிரை இன்னும் ஓடிக்கிட்டே தான் இருக்கு. அந்த குதிரையை நம்பி எல்லாரும் பந்தயமும் கட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. அத வந்து நாங்க என்ன இந்த நேரத்துல கேட்டுக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரோட வாழ்க்கை வரலாற ஒரு படமாவோ பயோபிக்காவோ இல்ல ஒரு மறுபடியும் ஒரு நல்ல முறையில முழுமையா பெற்ற ஒரு புத்தகமாவோ வெளியிட்டா இந்த கால நீங்க கேட்ட எங்களை மாதிரி இளைஞர்களுக்கும் துவண்டுட்டோமோன்னு நினைச்சு ஒதுங்கி இருக்கிறவங்களுக்கும் அது எப்படிடா வாழ்க்கையில எங்க இருந்தவங்க எங்க வந்தாங்க. பத்மபூஷனுக்கு சாரி பஸ் கண்டக்டருக்கு பத்ம விபூஷன், கூலியில தொடங்கினவரு இன்னைக்கு ஆயிரம் கோடி வசூலை நோக்கி கூலி படம் ஐம்பதாவது வருஷம். அவர் வயசுல யாரு இருக்காங்கன்னு கூட தெரியாது. மேபி நான் இருப்பேனான்னு கூட எனக்கு தெரியாது. அப்படி இருக்கிற ஒரு அப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு சகாப்த நாயகன், சரித்திரம் போற்றக்கூடியவர், இந்த பூமி எங்கும் மக்கள் எங்கெங்க இருக்காங்களோ அந்த அத்தனை மக்களுக்கும் தெரிஞ்சவர் அவர் தான். மீடியா இல்லாத இடத்துலயும் நெட் இல்லாத இடத்துலயும், ஒரு பூமியில இன்டர்நெட் இல்லாத இடம் கூட இருக்கும், ஆனா தலைவர் இல்லாத இடம் இருக்காது. அப்படி அவங்க எல்லாத்துக்குமே அவர் தெரியக்கூடிய ஒரு நபர் அவரு. அவர் புகழ் அவரால் மட்டும்தான் ரீச் பண்ண முடியும். அப்படி ஒரு புகழ், வானம் போல பூமி போல பரவலானவர் அவரு. அவரோட சுயசரிதைய ஒரு புக்காவோ ஒரு படமாவோ வெளியிட்டா இப்ப இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஊக்குவிப்பா இருக்கும். அவர் எங்களுக்கு ஒரு என்டர்டைனரு, மோட்டிவேட்டரு, ஒரு ஸ்பிரிச்சுவல் குரு, ஒரு தலைவர், இது எல்லாத்தையும் தாண்டி அவர் ஒரு நல்ல வழிகாட்டி, ஒரு நல்ல சிந்தனையாளர், ஒரு நல்ல மனிதர். மனிதரா இருந்ததுனால மகான் ஆக்கப்பட்டவர், ஆகக்கூடியவர். அதனால அவரோட இந்த மாதிரி பண்றதுக்கு எங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்குங்கிறத தெரியப்படுத்திக்கிறோம்.
நன்றி.
கடைசியாக ஒன்று, தலைவர் படிப்புக்கு பணம் கட்டினார்ல பொண்ணுக்கு, அந்த பொண்ணுக்கு நாளைக்கு ஒரு எக்ஸாம் இருக்கு.
ஆ சொல்லுங்க,
நாளைக்கு படம் பார்த்துட்டு தான் எக்ஸாம் எழுதவே போகுது.
என்ன படிக்கிறாங்க?
B B A
B B A information system,
B B A information
Information system B B A. என்ன கல்லூரியில படிக்கிறாங்க?
P S G,
பிஎஸ்சியில படிக்கிறாங்க.
P S G Kovai.
Kovai.
ஆ PSG Kovai. தலைவர் படம் பார்த்துட்டு தான் எக்ஸாமே எழுத போறாங்க.
ஆமாம்,
சூப்பர்,
ஒரு மணிக்கு மேலே ஒரு மணிக்கு மேலே எக்ஸாமு. அவங்க காலையில் ஒம்பது மணிலேருந்து படம் பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சும் அங்கேருந்து போய் எழுதிறேன்.
thank you.